Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்து மாவு புட்டு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்டியான ஒரு புட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கட்டியே இல்லாமல் பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. நல்லா உதிரியாக பூ போல் இருந்தால் தான் உங்களுக்கு புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குதுன்னு. இப்படி நமக்கு வரணும். மாவை பிடிச்சா பிடிக்கணும், உதிரி விட்டால் உதிரியாக போயிடணும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். பிடிச்சா எப்படி பிடிச்சிக்குதுன்னு, உதிரினா எப்படி உதிரி போயிடுதுன்னு. இப்படி மாவை நல்லா நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துடவே கூடாது. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி துணி ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா அந்த மாவு அதில் ஒட்டிக்கும். அதனால் ஈரமே இல்லாமல் பார்த்து அதை நல்லா மடித்து ஒரு 10 to 15 நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தாலே போதும், புட்டு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போது நம்ம அதுக்கு தேவையான தேங்காய் கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்ல பூ போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், ஏலக்காய் நான் சேர்க்கலை. இப்போ நம்ம புட்டு வெந்துருச்சு. அதில் நம்ம கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். ஆல்ரெடி இதில் சர்க்கரை இருக்கும். நீங்கள் தேவைன்னா சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.